மகளிர் கல்லூரி ஒருங்கிணைப்பு விழா கோவை ஆவரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணன் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவியருக்கான ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் திரு டி லட்சுமி நாராயணசாமி அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பேசும்போது தேசிய அளவிலான பல்வேறு ஆய்வுகளில் கல்லூரி பெற்ற சிறப்புகளை குறிப்பிட்டார் கல்வி என்பது அறிவை பெறுவதோடு படைப்பாற்றல் சாதுரியம் போன்ற பல்வேறு திறன்களையும் பெறுவதாக இருக்க வேண்டும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கற்பதற்கான ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்றார் நிகழ்ச்சியில் சென்னையில் உள்ள பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் மற்றும் சுதா சேஷையன் அவர்கள் கலந்து கொண்டு பேசும்போது மாணவிகள் தங்களுக்கான குறிக்கோள்களை தாக்கலில் தீர்மானித்துக் கொண்டு அதை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்றார் கட்டுப்பாடான சுதந்திரம் பற்றி கூறிய அவர் சாதனையாளர்களின் குணநலன்களை பற்றி எடுத்துரைத்ததோடு நேர மேலாண்மை ஒழுக்கம் குழு மனப்பான்மை தொடர்ந்து கற்றல் மற்றும் குழுவாக பொறுப்புகளை ஏற்பது பற்றியும் அவர் குறிப்பிட்டார் முனைவர் அவர்கள் கல்லூரியின் சாதனைகளையும் பல்வேறு துறைகளிலும் மாணவியர் பெற்ற வெற்றிகளையும் குறிப்பிட்டு கல்லூரி வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் மாணவியரை வாழ்த்தி வரவேற்றார் கல்லூரியின் மூத்த மாணவிகள் தங்களது இளம் தோழிகளுக்கு விதைப்பந்துகளை கொடுத்து வரவேற்றனர் சிறு விதைகள் செலுத்தி வளர்ந்து பயன் தரும் விருட்சங்களாவது போல மாணவிகளின் திறன்களும் நற்பண்புகளும் நட்பும் பெருகி வளர வேண்டும் என்பதை குறிக்கும் விதமாக இது அமைந்தது கல்லூரின் ஹெல்த் கிளப் சார்பில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மூலம் பார்வையாளர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன टाइमें इल्ल है, वो चाह के पढ़ के तुम्हारा टाइम आए चीज, एग्ज़ाम ला वो आंसर रोज तो तुम्हारा टाइम आए चीज, हमको टाइमें पोत ले, अप्पली सोलो। I will just float a question, I don't want a... before floating the question, can I ask of the presidors to give me names of achievers? निंगा एचीवर में नेक्यर यार आदमों तोड़ा पेहल सोलिगरे वो नालंच पेहल वो नालंच पेहल सोलिगरे आई जस्ट वांट सम फोर ऑफ़ फाइव डेज़ यार आदम सोलिगरे प्रेशर सोलिगरे हलव यार सोलिगरे ना एचीवर से यार नहीं है அச்சீவர் நீங்க நினைக்கிறவங்க இல்ல உங்களுக்கு ரோல் மாடல் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க